தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சுரா கைட் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
வணக்கம், செய்திச் சுருக்கம். பிரதமர் மோடி நாளை வருகை, குமரியில் ஐந்தடுக்கு பாதுகாப்பு. பிரதமர் மோடி நாளை மாலை திருவனந்தபுரத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கன்னியாகுமரி வருகிறார். அரசு விருந்தினர் மாளிகையில் தரையிறங்கும் அவர் மாலை நான்கு மணிக்கு பகவதி அம்மன் கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்கிறார். பின்னர் கன்னியாகுமரி கடல் நடுவில் அமைந்துள்ள விவேகானந்தர் பாறைக்கு செல்லும் மோடி ஜூன் ஒன்றாம் தேதி வரை தியானம் செய்கிறார். மோடி செல்லும் பாதையில் ஐந்தடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மூன்றாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் மோடியின் தியான நிகழ்ச்சியை ரத்து செய்யக்கோரி மாவட்ட தேர்தல் அலுவலர் அலுவலகத்தில் திமுக வக்கீல் அணியினர் மனு அளித்துள்ளனர். மோடியின் தியான நிகழ்ச்சி தேர்தல் விதிமீறல், தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளதால் அனுமதி வழங்கக்கூடாது என கூறியுள்ளனர். நவீன் பட்நாயக் உடல்நிலை மோசமடைய யார் காரணம்? லோக்சபா தேர்தலுடன் சேர்த்து ஒடிசா மாநில சட்டசபைக்கும் தேர்தல் நடக்கிறது. சட்டசபை தேர்தலுக்கான மூன்று கட்ட ஓட்டுப்பதிவு முடிந்த நிலையில் ஜூன் ஒன்றில் இறுதிக்கட்ட ஓட்டுப்பதிவு நடக்கிறது. அங்கு ஆளும் பிஜு ஜனதா தளத்துக்கும் பாஜகவுக்கும் இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. முதல்வர் நவீன் பட்நாயக்கின் உடல்நிலை சரியில்லை என்றும் தேர்தலுக்கு பின் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி வி கே பாண்டியன் கட்சியை வழிநடத்த அதிகம் வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. நவீனுக்கு மிகவும் நெருக்கமானவரான பாண்டியன் தமிழகத்தைச் சேர்ந்தவர். ஒடிசாவை ஆள்வதில் நவீனுக்கு பாண்டியன் பல வகைகளில் வழிநடத்துவதாகவும் கூறப்படுகிறது. தேர்தல் பிரச்சாரத்தில் மண்ணின் மைந்தன் கொள்கையை கையில் எடுத்துள்ள பாஜ ஒடிசாவை தமிழர் ஆள்வதா என்ற கோஷத்தை முன்வைத்துள்ளது. பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பாண்டியனை தொடர்ந்து விமர்சிக்கின்றனர். ஒடிசாவை அந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்தான் ஆள வேண்டும் என்ற கோஷத்தை முன்வைக்கின்றனர். நவீன் பட்நாயக் மேடையில் பேசும்போது அவரது கை நடுங்கியதும் அவருக்கு மைக்கு பிடித்தபடி நின்ற பாண்டியன் நவீனின் கைகளை மறைக்க முயன்றதுமான வீடியோ சோசியல் மீடியாக்களில் வைரலானது. இது அரசியல் அரங்கில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சூழலில் மயூர்பஞ்சில் இன்று நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி பேசினார். நவீன் பட்நாயக்கின் உடல்நிலை மோசமடைந்துள்ளதாக அவருக்கு நெருக்கமான பலரும் கவலை தெரிவித்துள்ளனர். நவீனுக்கு நெருக்கமான சிலர் என்னை சந்தித்தபோது கடந்த சில ஆண்டுகளில் நவீனின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்து விட்டதாக கூறினர். நவீனின் உடல்நிலை மோசமடைய யார் காரணம் என தெரிந்து கொள்ள வேண்டியது ஒடிசா மக்களின் உரிமை. அவரது பெயரைச் சொல்லி ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி யாரேனும் லாபி செய்கின்றனரா? அவர்களால் தான் நவீனின் உடல்நிலை பாதிக்கப்பட்டதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த மர்மத்திற்கு விடை காண்பது அவசியம். தேர்தல் முடிவுகளுக்கு பின் ஜூன் பத்தாம் தேதி ஒடிசாவில் பாஜ தலைமையில் புதிய ஆட்சி அமையும். அதன் பின் நவீனின் உடல்நல பாதிப்புக்கு காரணம் யார் என்பதை கண்டறிய சிறப்பு விசாரணை நடத்தப்படும் எனவும் மோடி பேசினார்.
அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென்மேற்கு பருவமழை. கேரளாவில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் செந்தாமரை கண்ணன் கூறினார்.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கோவை மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. ஏனைய தமிழக மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பொதுவாக வறண்ட வானிலையே நிலவியது. அதிகபட்சமாக கோவை மாவட்டம் சின்னக்கல்லாரில் ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை பெரும்பாலான இடங்களில் இயல்பை ஒட்டியும் ஓரிரு இடங்களில் இயல்பை விட சற்று அதிகரித்தும் காணப்பட்டது. அதிகபட்சமாக சென்னை மீனம்பாக்கத்தில் நாற்பத்தி ஒன்று புள்ளி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை துவங்குவதற்கான வாய்ப்புள்ளது. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களிலும் அதற்கடுத்த மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை ஜூன் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளில் வட தமிழக உள் மாவட்டங்களான நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸை ஒட்டி நிலவக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த மூன்று நாட்களுக்கு குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், தென் தமிழக கடலோர பகுதிகள், தென் கேரள கடலோர பகுதிகள், லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு கடல் பகுதிகள், இலங்கை கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், மத்திய வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய வட ஆந்திர கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த மூன்று நாட்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
காங்கிரஸை கழற்றி விட்டுருவோம், உண்மையை உடைத்த கெஜ்ரி. டெல்லி மதுபான ஊழல் வழக்கில் கைதாகி இடைக்கால ஜாமீனில் வெளியே வந்திருக்கும் அம்மாநில முதல்வர் கெஜ்ரிவால் ஆங்கில ஊடகத்துக்கு அளித்த பேட்டியில் பரபரப்பான தகவல்களை தெரிவித்துள்ளார். கெஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சி இண்டி கூட்டணியில் அங்கம் வகித்துள்ளது. ஆனால் பஞ்சாப் மாநிலத்தில் மட்டும் தனித்து போட்டியிடும் என்று அறிவித்தது. இதன் விளைவு டெல்லியில் ஆம் ஆத்மியும் காங்கிரசும் சேர்ந்து போட்டியிடுகின்றன. பஞ்சாபிலோ காங்கிரசும் ஆம் ஆத்மியும் நேருக்கு நேர் மல்லு கட்டுகின்றன. இப்படி ஒரு குழப்பமான கூட்டணி ஏன் என்பது பற்றி கெஜ்ரிவாலிடம் கேள்வி கேட்கப்பட்டது. முதல் முறையாக கெஜ்ரிவால் மௌனம் கலைத்தார். காங்கிரஸை ஆம் ஆத்மி கட்சி நிரந்தரமாக கல்யாணம் செய்து கொள்ளவில்லை. இப்போதைக்கு எங்களுடைய ஒரே நோக்கம் பாஜகவை தோற்கடிக்க வேண்டும், சர்வாதிகார ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும், நாட்டை பாதுகாக்க வேண்டும், அதற்கு பாஜகவை தோற்கடிக்க வேண்டும். எனவேதான் ஆம் ஆத்மி காங்கிரஸ் கட்சிகள் ஓரணியில் இணைந்துள்ளன. ஆனால் பஞ்சாபில் பாஜ இல்லை. எனவே அங்கு கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை என்று கெஜ்ரிவால் சொன்னார். தனது கைது சிறைவாசம் பற்றியும் கெஜ்ரிவால் மனம் திறந்தார். நான் மறுபடியும் சிறைக்கு போக வேண்டியதை நினைத்து கவலைப்படவில்லை. நாட்டின் எதிர்காலம்தான் முக்கியம். அவர்களுக்கு எவ்வளவு காலம் வேண்டுமோ அவ்வளவு காலம் என்னை ஜெயிலில் போடட்டும். ஆனால் நான் அடிபணிய மாட்டேன். நான் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பாஜ விரும்புகிறது. ஆனால் ராஜினாமா என்ற பேச்சுக்கே இடமில்லை. எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த எல்லா முன்னணி தலைவர்களையும் ஜெயிலில் போட்டுவிட்டு மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர பாஜ துடிக்கிறது.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் போல அவர்கள் செயல்படுகிறார்கள். ஏற்கனவே கைது செய்யப்பட்ட ஆம் ஆத்மியின் சத்யேந்தர் ஜெயின், மணிஷ் சிசோடியாவை பாஜகவில் சேரும்படி ஜெயிலில் வைத்தே வற்புறுத்தினர் என்றும் கெஜ்ரிவால் சொன்னார். மோடி மீண்டும் வந்தால் யோகிக்கு சிக்கல் வரும். என் கருத்தை பாஜ நிராகரித்துவிட்டு போகட்டும். ஆனால் மோடி வந்தால் யோகியின் அரசியல் வாழ்க்கை நிச்சயம் முடிந்துவிடும் என்று கெஜ்ரிவால் கூறினார். அதே நேரம் தனது வீட்டில் வைத்து சுவாதி மாலிவால் தாக்கப்பட்ட விவகாரம் குறித்த கேள்விக்கு பதிலளிக்க கெஜ்ரிவால் மறுத்துவிட்டார்.
பிரஜ்வல் வீடியோ வழக்கில் வசமாக சிக்கிய ஆசாமிகள், எஸ்ஐடி அதிரடி ஆக்ஷன். கர்நாடகாவைச் சேர்ந்த மதச்சார்பற்ற ஜனதா தளம் கட்சி எம்பி பிரஜ்வல் ரேவண்ணா பல பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக புகார் எழுந்தது. அது தொடர்பான வீடியோக்கள் சோசியல் மீடியாக்களில் வேகமாக பரவியது. இது தொடர்பான விசாரணை தொடங்குவதற்குள் கடந்த மாதம் இருபத்தி ஏழில் பிரஜ்வல் வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்றார். விவகாரம் விஸ்வரூபம் எடுத்ததை அடுத்து கர்நாடக அரசு சிறப்பு விசாரணை குழு அமைத்து வழக்கு விசாரணையை தீவிரப்படுத்தியது. பிரஜ்வல் மற்றும் அவருக்கு சொந்தமான இடங்களில் போலீசார் சோதனை நடத்தினர். குற்றம் சாட்டப்பட்ட பிரஜ்வல் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரன் என்பதால் இந்த வழக்கு தேசிய அளவில் பேசுபொருளானது. காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பிரஜ்வல்லை காரணம் காட்டி தேஜா கூட்டணிக்கு எதிராக பிரச்சாரம் செய்தன. ஒரு கட்டத்தில் கடுப்பான தேவகவுடா பேரன் பிரஜ்வல் எங்கிருந்தாலும் நாடு திரும்ப வேண்டும், தன் மீதான குற்றச்சாட்டை சட்ட ரீதியில் எதிர்கொள்ள வேண்டும் என அறிக்கை விட்டார். கர்நாடக அரசு அளித்த புகாரின் அடிப்படையில் பிரஜ்வலின் பாஸ்போர்ட் முடக்கப்பட்டது. இன்டர்போல் சார்பில் ப்ளூ கார்னர் நோட்டீஸ் அளிக்கப்பட்டதுடன் அவரை கைது செய்ய கோர்ட் வாரண்ட் பிறப்பித்தது. இந்த சூழலில்தான் திங்களன்று வீடியோ ஒன்றை வெளியிட்ட பிரஜ்வல் வரும் முப்பத்தொன்றாம் தேதி விசாரணைக்கு நேரில் ஆஜராவதாக கூறினார். தன் மீது எந்த தவறும் இல்லை என கூறிய அவர், அரசியலில் தான் வேகமாக வளர்வது பிடிக்காமல் எதிரிகள் செய்த சதி என்றும் குற்றம் சாட்டினார். பிரஜ்வல் தொடர்பான பாலியல் வீடியோக்கள் அடங்கிய பென்டிரைவை பொதுவெளியில் பரப்பி ஆபாச வீடியோக்களை கசியவிட்ட இருவர் மீது போலீசார் வழக்கு பதிந்து அவர்களை தேடி வந்தனர். சேட்டன் கவுடா, நவீன் கவுடா ஆகிய அந்த இரண்டு நபர்களும் பெங்களூரு ஹைகோர்ட்டில் முன்ஜாமீன் பெற வந்தனர். அப்போது சிறப்பு விசாரணை குழு போலீசார் அவர்கள் இருவரையும் அதிரடியாக கைது செய்தனர். அவர்களிடம் இந்த வழக்கில் வேறு யாருக்கெல்லாம் தொடர்புள்ளது என்ற வகையில் விசாரணை நடக்கிறது.
டிராபிக் ரூல்ஸ் மீறினா இனி தப்பிக்கவே முடியாது. சென்னையில் சூரிய சக்தியில் இயங்கும் ஸ்மார்ட் பேரிகார்டுகளை அறிமுகம் செய்திருக்கிறது போக்குவரத்து காவல்துறை. சோலார் பேனலுடன் கூடிய இந்த பேரிகார்டுகளில் வாகனங்களின் பதிவு எண்ணை கண்டறியும் அதிநவீன ஏ என் பி ஆர் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. சாலை விதிகளை மீறும் வாகனங்களின் பதிவு எண்ணை படம் பிடித்து சென்னை போலீஸ் கமிஷனர் ஆபீஸில் உள்ள காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவலை அனுப்பும். அதன் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட வாகனங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். சோதனை முறையில் ஐந்து ஸ்மார்ட் பேரிகார்டுகளை போலீசார் சென்னை சாலையில் நிறுத்தியுள்ளனர். பெங்களூரு போன்ற நகரங்களில் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள இந்த முறையை இப்போது சென்னையிலும் அறிமுகம் செய்துள்ளனர்.
நகர்ப்புற ஊரமைப்பு அலுவலகத்தில் களமிறங்கிய லஞ்ச ஒழிப்பு போலீஸ். கள்ளக்குறிச்சி அடுத்த நீலமங்கலத்தில் மாவட்ட நகர்ப்புற ஊரமைப்பு அலுவலகம் செயல்படுகிறது. இங்கு உதவி இயக்குநராக பணியாற்றும் ராகுல்ராஜ் வீட்டுமனைக்கு ஒப்புதல் அளிக்க சிறுவங்கூரைச் சேர்ந்த முருகன் என்பவர் மூலம் லஞ்சம் வாங்குவதாக லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. டிஎஸ்பி சத்யராஜ் தலைமையிலான லஞ்ச ஒழிப்பு போலீசார் மாவட்ட நகர்ப்புற ஊரமைப்பு அலுவலகத்தில் திடீர் சோதனை நடத்தினர். அப்போது உதவி இயக்குநர் ராகுல்ராஜ் அறையிலிருந்து கணக்கில் வராத அறுபத்தி இரண்டாயிரம் ரொக்கப் பணமும் ஒன்பது லட்சம் ரூபாய்க்கான மூன்று காசோலைகளையும் கைப்பற்றினர். இதுகுறித்து உதவி இயக்குநர் ராகுல்ராஜ் உள்ளிட்ட ஊழியர்களிடம் லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரிக்கின்றனர்.
மகன் கட்சி ஆரம்பிச்சது எனக்கு சந்தோஷம்தான். நடிகர் விஜயின் பெற்றோர் சந்திரசேகர், சோபா ஆகியோர் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்றனர். அர்ச்சனை செய்து பிரார்த்தனை செய்தனர். கோயில் நிர்வாகம் சார்பில் பிரசாதம் வழங்கப்பட்டது.
உங்களோட மகன் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காப்ல, இது தொடர்பா நீங்க வந்து முதல் முதல்ல நீங்க தான் சொல்லியிருந்தீங்க.
என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய ஆசீர்வாதம் என் பிள்ளைக்கு எப்பவுமே உண்டு.
முதல் முதல்ல கட்சியில வந்து உங்களோட ஈடுபாடு இருந்தது, இப்போ வந்து உங்களோட ஈடுபாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
எப்பவுமே இருக்கு.
இப்ப அந்த கடல் போல அதுல எப்படி நீந்தி வருவாரு?
பலூன் போர் தொடங்கிய வடகொரியா, பின்னணி என்ன? வடகொரியா தென்கொரியா இடையிலான நீண்டகால பங்காளி சண்டையால் கொரிய பிராந்தியத்தில் அமைதியின்மை நிலவுகிறது. வடகொரியா அடிக்கடி ஏவுகணை சோதனை, உளவு செயற்கைக்கோள்களை ஏவி தென்கொரியாவை மிரட்டுகிறது. இந்த நிலையில் தென்கொரிய எல்லையில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ராட்சத பலூன்களை வடகொரியா பறக்கவிட்டிருப்பது பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. ஒவ்வொரு பலூன்களிலும் மூட்டைகள் கட்டப்பட்டிருந்தால் ராணுவம் உஷார்படுத்தப்பட்டது. எல்லையோர தென்கொரிய மக்கள் யாரும் வெளியே வர வேண்டாம், வானத்தில் ஏதேனும் பலூன்கள் பறந்தால் தகவல் தெரிவிக்கும்படி அந்நாட்டு அரசு எச்சரித்தது. தென்கொரிய எல்லையில் விழுந்த பலூன்களை ராணுவத்தினர் ஆய்வு செய்ததில் வெடிப்பொருட்கள் எதுவும் இல்லை. ஆனால் தேவையில்லாத குப்பைகள், தென்கொரியாவுக்கு எதிரான துண்டு பிரசுரங்கள் மட்டுமின்றி மனித கழிவுகளும் இருந்ததால் அதிர்ச்சி அடைந்தனர். வடகொரியாவின் இந்த செயலுக்கு தென்கொரியா ராணுவம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுபோன்ற மனிதாபிமானமற்ற கேவலமான நடவடிக்கையை நிறுத்துமாறு கடுமையாக எச்சரித்திருக்கிறது. தென்கொரிய இசை பிரபல கே பாப் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கு வடகொரியாவில் தடை இருக்கிறது. தடை மீறுவோருக்கு அந்நாட்டு அரசு கடுமையான தண்டனை விதித்திருக்கிறது. பெரும்பான்மையான வடகொரியர்கள் தடையை பின்பற்றினாலும் ஆர்வமுள்ள சிலர் திருட்டுத்தனமாக தென்கொரிய நிகழ்ச்சிகளை பார்க்கின்றனர். வடகொரியர்களுக்கு தேவையான இசை நிகழ்ச்சிகள் அடங்கிய பென் டிரைவுகள் இரு நாட்டு எல்லையில் கடத்தப்படுகிறது. பெரும்பாலும் பலூன்கள் மூலம் பென் டிரைவ்களை வடகொரியாவுக்கு அனுப்பி வருகின்றனர். இதுகுறித்து பலமுறை வடகொரியா எச்சரித்தும் தென்கொரியா கண்டுகொள்வதில்லை. இதனால் கடுப்பில் உள்ள வடகொரியா இதுபோன்ற பலூன்களை அனுப்பி இருக்கலாம் என வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.